வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் 6ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று. மன்னாரை வந்தடைந்த தியாகதீபம் திலீபனின் ஊர்தி பவனி. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் ஒன்று கூடிய மன்னார் மக்கள். குவிக்கப்பட்ட போலீசார் மற்றும் அதிரடி படையினர். யாழில் சர்ச்சையை ஏற்படுத்திய வைத்தியர் தாக்குதல் விவகாரம், பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. யாழில் நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் கைது. பாடசாலை வேனுக்குள் மாணவிக்கு நடந்த கொடூரம், சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மட்டக்களப்பிற்கு சென்ற தொடரூந்திலிருந்து மீட்கப்பட்ட மர்ம பொதி, அதிர்ச்சியில் அதிகாரிகள். இலங்கையில் அதிகரித்த இணையவழி பாலியல் துஷ்பிரயோகம், 114 நபர்கள் கைது. பிரான்சில் வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம், அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் 6ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் நடைபெற்றது.
தியாகதீபம் திலீபனின் 6ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்நல்லூரில் நடைபெற்றது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று 6ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய ஒப்பற்ற வரலாற்றை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக இன்று ஓவியப் போட்டியும் ஏற்பாட்டு குழுவினரால் நடாத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகிறோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்தி பவனியானது நேற்று காலை மன்னார் நகர பகுதியை வந்தடைந்துள்ளது.
தியாகதீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் மன்னார் மக்களின் அஞ்சலிக்காக நேற்றைய தினம் வருகை தந்திருந்தது. இதன்போது பொதுமக்கள், அருட்தந்தையர்கள் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். மன்னார் நகர் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நிறுத்தப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது.
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் தவிசாளர் ஜெயந்தன் தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினரான சுபாஜினி தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான கோரிக்கையை சபையில் முன்வைத்தார். அந்த கோரிக்கைக்கு அனைவரும் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்த நிலையில் அஞ்சலி செலுத்துவதற்கு தவிசாளர் அனுமதி வழங்கினார். அதன் பின்னர் 2 நிமிட அகவணக்கம் செலுத்தி உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து ஈகைச் சுடர்கள் ஏற்றி தியாகதீபத்திற்கு உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர்.
மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள 14 காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் மின்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகள் முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுகளுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்றுடன் 47வது நாட்களை கடந்துள்ளது. இந்நிலையில் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வைத்து வைத்தியர் ஒருவரை தாக்கிய மூவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 17ஆம் திகதி அன்று இரவு வைத்தியர் ஒருவர் உரும்பிராய் சந்தியில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மீது ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தினர். பின்னர் குறித்த வைத்தியர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழில் நீண்ட காலமாக ஹெரோயின் விற்பனையில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று யாழ்ப்பாணம் குருநகர் 5 மாடி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் போலீஸ் காவலரணில் கடமையில் இருந்த போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 2 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் 4ஆம் வகுப்பு மாணவியை துஷ்பிரயோகம் செய்த பாடசாலை வேன் சாரதிக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
10 ஆண்டுகளுக்கு முன்பு 4ஆம் வகுப்பு மாணவியை தனது வாகனத்திற்குள் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததற்காக ஒரு குழந்தையின் தந்தையான 68 வயது பாடசாலை வேன் சாரதிக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் 25 ஆண்டுகள் இவ்வாறு கடுங்காவல் சிறை தண்டனை விதித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதிபதி RSS Sabuwita நேற்று இந்த தண்டனையை விதித்துள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு 30,000 ரூபாய் அபராதமும் 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழங்க உத்தரவிடப்பட்டது. பணம் செலுத்த தவறினால் கூடுதல் சிறை தண்டனை விதிக்கப்படும். கொழும்பின் புறநகர் பகுதியிலுள்ள பாடசாலையில் 4ஆம் வகுப்பில் படித்து வந்த சிறுமியை கடுமையாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது உட்பட 2 குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு சட்டத்தரணிகளால் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவரின் வயதை கருத்தில் கொண்டு சிறிய தண்டனை விதிக்க வேண்டும் என்ற பிரதிவாதியின் வழக்கறிஞரின் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதி இந்த தண்டனையை விதித்தார். சூழ்நிலைகளை பயன்படுத்தி சிறுமியை இனிப்புகளால் கவர்ந்து மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். சிறுமி தனது நண்பனிடம் இது குறித்து தெரிவித்ததை அடுத்து அவரது தாயார் காவல்துறையில் புகார் அளித்த பிறகு இந்த விடயம் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த குற்றம் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பில் விழிப்புடன் இருக்க வேண்டியதன் அவசியம் குறித்து சமூகத்திற்கு ஒரு எச்சரிக்கையாகும் என்று நீதிபதி கூறினார்.
கொழும்பிலிருந்து மட்டக்களப்பை சென்றடைந்த தொடருந்திலிருந்து ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் நேற்று மாலை 4:10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தொடருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த பையை திறந்து பரிசோதித்த போது அதில் 252 பாக்கெட்டுகளில் பொதி செய்யப்பட்ட 200 கிராம் ஐஸ் வகை போதைப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து செயற்பட்ட காவல்துறையினர் பையை மீட்டு அதிலிருந்த போதைப் பொருட்களை கைப்பற்றினர். இந்த போதைப் பொருளை நீதிமன்றத்தில் ஒப்படைத்ததற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
2025ஆம் ஆண்டு இதுவரை இணையவழி ஏமாற்றுதல் மூலம் 28 சிறுவர்களும் 118 பெண்களும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது.
இதேவேளை 2024ஆம் ஆண்டில் 18 வயதுக்குட்பட்ட 15 சிறுவர்கள் இணையவழி மூலம் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனை போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். அதே ஆண்டில் 375 பெண்கள் இத்தகைய துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்ட 114 நபர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
பிரான்சில் நாளைய தினம் ஆயிரக்கணக்கானோர் ஊழல் எதிர்ப்பு பேரணிகளில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தமது நாட்டு குடிமக்களை குறித்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என அந்நாட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறித்த ஆர்ப்பாட்டத்தில் வன்முறைக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் அமெரிக்க குடிமக்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை தவிர்க்க வேண்டும் என்று மணிலாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் செப்டம்பர் 19 திகதியிட்ட ஒரு ஆலோசனையில் தெரிவித்துள்ளது. பெரிய கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் என்றும், ஏனெனில் அமைதியான ஆர்ப்பாட்டங்கள் கூட முன்னெச்சரிக்கை இல்லாமல் வன்முறையாக மாற வாய்ப்புள்ளது என்றும் அமெரிக்க தூதரகம் கூறியுள்ளது. வெள்ளக்கட்டுப்பாடு தொடர்பான திட்டங்களில் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் செப்டம்பர் 21 அன்று மெட்ரோ மணிலாவில் ஏராளமான போராட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மாணவர்கள், சர்ச் குழுக்கள், சிவில் சமூக அமைப்புகள், தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் அரசியல் கூட்டங்களின் பரந்த கூட்டணி ஆர்ப்பாட்டங்களில் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மணிலா மாவட்டத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 1000 காவல்துறை அதிகாரிகளும் தேசிய தலைநகர் பிராந்திய காவல் அலுவலகத்தை சேர்ந்த 1400 ரிசர்வ் படையினரும் மணிலா முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த போராட்டம் அந்நாட்டு ஜனாதிபதி மானுவேல் மெக்டனின் ஆட்சிக்கு சவாலாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.